ஓம் கந்தனே போற்றி.
வணக்கம். J S YouTube channel பெருமையுடன் வழங்கும் அறிவு சுரங்கம். போட்டித் தேர்வை எதிர்கொள்ள இருக்கும் ஒவ்வொருவருக்கும் ஓர் அரிய வாய்ப்பு. ஆம் உறவு சொந்தங்களே, அறிவுக்கு பத்து என்னும் அடிப்படையில் பல கேள்விகளும் அதற்கான விடைகளும் இங்கே. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
வினா எண் ஒன்று. டீப் ப்ளூ என்னும் மீத்திரக் கணினியின் கணினியை உருவாக்கிய நிறுவனம் எது? விடை ஐபிஎம். வினா எண் இரண்டு. புதையுண்ட நகரம், இடங்கள் ஆகியவற்றின் மேற்பரப்பை எவ்வாறு கண்டறிகிறார்கள்? விடை வான்வழி புகைப்படங்கள் மூலம். வினா எண் மூன்று. தமிழகத்துக்கு அதிக மழைப்பொழிவை தரும் காற்று எது? விடை வடகிழக்கு பருவக்காற்று. வினா எண் நான்கு. அரசு தலையீடின்மை எந்த பொருளாதாரத்தில் நிகழ்கிறது? விடை முதலாளித்துவ பொருளாதாரத்தில். வினா எண் ஐந்து. ஏதேனும் இரு புள்ளிகளுக்கு இடையே உள்ள தொலைவு எது? விடை நீளம். வினா எண் ஆறு. மனிதன் உருவாக்கிய டீப் ப்ளூ என்னும் மீத்திர கணினியோடு எந்த விளையாட்டு வீரர் போட்டியிட்டார்? இந்த போட்டி எந்த ஆண்டு நடைபெற்றது? டீப் ப்ளூ என்னும் மீத்திர கணினியோடு சதுரங்க விளையாட்டு வீரர் கேரி காஸ்பரோவ் போட்டியிட்டார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு மே மாதம் நிகழ்ந்தது. வினா எண் ஏழு. காந்தப்புல வருடி என்பதை பயன்படுத்தி எதை ஆய்வு செய்கிறார்கள்? விடை நிலத்தடி நிலத்தடியை ஆய்வு செய்கிறார்கள். வினா எண் எட்டு. இந்தியாவின் சராசரி மழைப்பொழிவு என்ன? விடை விடை நூற்றி பதினெட்டு சென்டிமீட்டர்.
வினா எண் ஒன்பது. கலப்பு பொருளாதாரத்தில் கலப்பு பொருளாதாரத்தில் திட்டமிடல் மையப்படுத்தப்படுவதால் எந்த நலன் பாதுகாக்கப்படுகிறது? விடை விடை சமூக நலன் பாதுகாக்கப்படுகிறது. வினா எண் பத்து. தெரிந்த அளவை கொண்டு தெரியாத அளவை ஒப்பிடுவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? விடை விடை அளவீடு. சில எஸ்ஐ அலகுகளை சொல்கிறேன், அதை நினைவில் வச்சுங்க. எஸ்ஐ அலகுகள்: நிறை மில்லிகிராம், காலம் வினாடி, வெப்பநிலை கெல்வின், மின் ஓட்டம் ஆம்பையர், ஒளிச்செறிவு கேண்டிலா.
ஓம் கந்தனே போற்றி.
தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றிகள். அத்தோடு இந்த சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.